Hello friends, welcome to ப்ரியமுடன் ஸ்நேகிதியின் வாரம் ஒரு கடிதம். அகிலம் முழுதும் அன்பென்னும் விதை விதைப்போம். வாங்க, இந்த வார கடிதம் யாருக்குன்னு பார்க்கலாம். அன்பான அழகான கொலைகாரியே, அன்பு வணக்கம். உன் நலம் நலமாய் இருப்பதை நான் அறிவேன். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் கலர் கலராய் நீ வளர்ந்து கொண்டே வருகிறாய். உன்னை ஆசையாய் வாங்கி கைகளில் ஏந்திய நாட்களை நினைத்து பார்க்கிறேன். சொந்த உறவுகளின் அழைப்புக்காய் மட்டும் குட்டியாய் என் கைகளில் அடங்கி இருக்கும்போது அழகாய்த்தான் இருந்தாய். என் கைகளை தாண்டி வளர்ந்த பின் ஏனோ கொலைகாரியாய் மாறிவிட்டாய். முதலில் என் நேரத்தை கொன்றாய். என் கண்களின் பார்வையை கொன்றாய். சுய சிந்தனையை கொன்றாய். இன்னும் இன்னும் என் போன்ற கோடிக்கணக்கான மக்களின் நல்ல சிந்தனைகள் அனைத்தையும் உன் வாயில் போட்டு விழுங்கிக் கொண்டே இருக்கிறாய். உட்கார்ந்த இடத்திலிருந்தே உலகையே பார்த்து விடலாம் என்று உன்னுடனான நட்பு அழகாய்த்தான் ஆரம்பித்தது. நாட்கள் செல்ல செல்ல உன் ஆக்கிரமிப்பு அதிகரித்து கொண்டே போகிறது. உன்னை வருடும் ஒவ்வொரு முறையும் புதிது புதிதாய் பல விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். ஆனால் பல மணி நேரம் காரணமே தெரியாமல் உன்னை வருடிக்கொண்டே இருக்கிறேன். பிள்ளைகளின் படிப்புக்கு பயன்படவும் செய்கிறாய். அவர்களின் படிப்பு மீதான ஆர்வத்தையும் கெடுக்கிறாய். உன் அறிவுரையை கேட்டு நலமாய் வாழ்ந்துவிடலாம் என்று கேட்க ஆரம்பித்தேன். நீ நலமாய் வாழக்கூறிய ஆயிரம் அறிவுரைகளில் எதை பின்பற்றுவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறேன். அன்பு கைபேசியே, நீயின்றி வாழும் பல மக்களும் இருக்கிறார்கள். அவர்களே இக்கலியுக தேவர்கள். உன்னை பாசத்துடன் வாங்கி பகட்டாய் வைத்து கொண்டு என்னை நீ கொலை செய்யவும் அனுமதித்து கொண்டு இருக்கிறேன். அன்பு கொலைகாரியே, பார்த்தாயா? உன்னை பற்றிய கடிதத்தை உன்னிலேயே அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் எனக்கு. எங்களின் எண்ணங்களை கொன்று புதைக்க காசு கொடுத்து வாங்கிய அழகான ஆயுதம் நீ. உன்னால் நாங்கள் அடைந்த மகிழ்வான நன்மைகள் ஏராளம் என்றாலும் நாங்கள் உன்னிடம் பறிகொடுத்த நன்மைகளும் ஆயிரம் ஆயிரமே. அன்பு கைபேசியே, உன்னை கொலைகாரி என்று சொன்னதற்கு மன்னித்து விடு. உன்னை கையாளும் சூட்சுமம் தெரியாமல் உன்னை கொண்டு எங்களை நாங்களே கொன்று கொண்டிருக்கிறோம் என்பதே உண்மை. ஓகே, பை செல்ல கைபேசியே. இப்படிக்கு பிரியமுடன் சிநேகிதி. Okay friends, thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த கடிதத்தில் சந்திக்கலாம். பாய்.